காய்கறிகளை பற்றிய ஒரு பதிவும் படித்தேன், அதையும் சொல்லிடுறேன். கோவைக்காய் வெளிநாட்டில் வளராது, அதனால் வெள்ளரிக்காயை புகழ்கிறார்கள். கொத்தவரங்காய் வெளிநாட்டில் வளராது, அதனால் பீன்ஸை புகழ்கிறார்கள். முருங்கைக்காய் வெளிநாட்டில் வளராது, அதனால் பிரக்கோலியை புகழ்கிறார்கள். அரசாணிக்காய் வெளிநாட்டில் வளராது, அதனால் உருளைக்கிழங்கை புகழ்கிறார்கள். பூசணிக்காய் வெளிநாட்டில் வளராது, அதனால் முள்ளங்கியை புகழ்கிறார்கள். வாழைப்பூ அதிகம் வெளிநாட்டில் வளராது, அதனால் முட்டைக்கோசை புகழ்கிறார்கள். நிலக்கடலை வெளிநாட்டில் வளராது, அதனால் பாதாம் பருப்பை புகழ்கிறார்கள். கடுகு அதிகம் வெளிநாட்டில் வளராது, ஆலிவ் ஆயிலை புகழ்கிறார்கள். வெளிநாட்டு மோகம் நம் நாட்டை அழித்து கொண்டே வருகிறது. தடுப்பார் யார்? யார்? பாரத பூமி புண்ணிய பூமி. பாரதத்தில் வாழாதவர்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள். பாரதத்தில் இருந்தும் வாழத் தெரியாதவர்கள் துர்பாகியசாலிகள். ஏன் கனி தரும் மரங்கள் மட்டுமில்லை? அரசு மீடியாவும் பிரபலங்களும் மரம் நிழல் தரும், காற்று தரும், மழை தரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கனி தரும்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்? இப்ப சாலையோரம் வைத்திருக்கும் மரம், அரசு பள்ளி, மருத்துவமனை, அலுவலகங்கள் இங்கெல்லாம் இருக்கும் மரங்களை கவனியுங்கள். அங்கு கனி தரும் மரங்கள் எதுவுமே இருக்காது. ஏன்? எங்கெல்லாம் புளிய மரம் நிறைய உள்ள சாலைகள் உள்ளதோ அந்த சாலைகள் எல்லாம் விரிவுபடுத்துகிறோம் என்று அரசு அந்த புளிய மரங்களை வெட்டிவிடும். விரிவாக்கத்திற்கு பின் வெற்று மரங்களையே நடும். அரசும் தொண்டு நிறுவனங்களும் வெற்று மரங்களை மட்டுமே நடும். பொது முடக்கத்தில் பல ஆயிரம் பேர் பல கல் தொலைவு சாலையில் பசியோடு நடந்து சென்றனர். அப்பொழுதும் கூட அந்த மக்கள் காய்கனி மரங்கள் இருந்தால் பசிக்கு உணவாகுமே என்று சிந்திக்கவில்லை. நாமெல்லாம் குரங்கிலிருந்து பிறந்தோம் என்றால் நமது முதன்மையான உணவே பழம்தானே. ஆனால் நாமே சிந்திக்கவில்லையே. மா, பலா, நாவல், அத்தி, கொய்யா என்ற எத்தனை மரங்கள் உள்ளன. அவையெல்லாம் ஏன் நடப்படவில்லை? நாம் சிந்தனையை எப்படி மழுங்கடித்தனர்? காரணம் M M M C, mass media mind control. மரம் கனி தரும் என்ற வரியை எல்லா வகையிலும் மறைத்தனர். தொடர்ந்து மரம் நிழல் தரும், காற்று தரும், மழை தரும் என்று மட்டுமே சொன்னார்கள். அதை மட்டுமே மனிதனும் நினைத்து கனியை மறந்தான். கனி நமக்கான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. அதனால் இதையெல்லாம் தடுத்து கார்ப்பரேட் ஊட்டச்சத்து உணவு என்று கண்ட குப்பைகளை நம்மிடம் திணிக்கிறது. அதையெல்லாம் ஏதோ ராயல் ஃபேமிலி போல ஸ்டைலாக வாங்கி தின்னு உடம்பு நாசமாக போனதுதான் மிச்சம். கார்ப்பரேட்டுக்கோ பெரும் லாபம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இயற்கையிலிருந்து நாம் இலவசமாக எதையும் பெற்றுவிடக்கூடாது என்று கார்ப்பரேட் தெளிவாக செயல்படுறாங்க. மண்ணில் பிறந்த அனைத்து உயிரினங்களுக்கும் இயற்கையாகவே உணவு படைக்கப்பட்டிருக்கிறது. அதை முழுமுற்றாக தடுத்து பணத்தால் மட்டுமே எதையும் வாங்க முடியும் என்ற நிலையை உருவாக்குகிறது கார்ப்பரேட்.
நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கருவை மரங்கள் கருவை மரங்கள் உள்ள இடங்களிலும் மற்றும் அனைத்து இடங்களிலும் மா, பலா, வாழை, நாவல் போன்ற மரங்கள் இருந்தால் அந்த இடம் அருமையாக காட்சியளிக்கும். தை மாதங்களில் பூத்து குலுங்கும். உணவு பஞ்சம் என்ற ஒன்றே இருக்காது. நம் மனநிலை மகிழ்வாக இருக்கும். உண்மையான இன்பத்தை நாம் உணரலாம். நீங்கள் மீண்டும் மீண்டும் இதே போல் கற்பனை செய்து வெளி உலகத்துக்கு வந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரிவதெல்லாம் கிரிக்கெட் மைதானங்களும் கருவை மரங்களும் மற்ற வெற்று மரங்களும் உள்ள வறண்ட பூமியைத்தான். ஓர் உயர்ந்த மண்ணை இப்படி நரகமாக்கிவிட்டு ஊடகங்கள் சொல்வன மட்டுமே உலகில் உள்ளதாகவும் நடந்ததாகவும் நடப்பதாகவும் நம்புவது அறியாமையின் உச்சம். அவை ஒட்டுமொத்த உண்மையையும் மறைத்துள்ளன. ஊடகம் ஓர் ஈவு இரக்கமற்ற மாபெரும் பயங்கரவாதி. கார்ப்பரேட் அறிவாளி அல்ல. நாம் சிந்திக்கவில்லை, அவ்வளவே. மனிதன் சிந்திக்காதவரை இவையெல்லாம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்படிக்கு பலன் தரும் மரங்கள் அப்படின்னு ஒரு ஒரு பதிவு நான் பார்த்தேன். இது பல பேரால பகிரப்பட்டு என் கண்களுக்கு வந்தனால இந்த பகிர்வு வந்து யார்கிட்ட இருந்து கிடைச்சதுன்னு தெரியல. ஆனா சரியான வார்த்தைகள் இல்லையா? கற்பனை பண்ணி பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு. நம்மாழ்வார் சொல்லியிருப்பார்ல, ஒரு வீட்டை சுத்தி மாமரம், பலா மரம் கொஞ்சம் இடம் இருந்தா, கருவேப்பிலை மரம், இது மாதிரி எல்லாமே, சீத்தாப்பழ மரம், நான் நெல்லிக்காய் மரம், நாவல் பழ மரம், இப்படி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் வீட்டை சுத்தியும் இந்த பழ மரங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா ஆ, நம்மளோட தேவைக்கு மிஞ்சி இருக்கும். நம்ம நிறைவான ஊட்டச்சத்து மிகுந்தவங்களாக இருப்போம். நம்ம தேவைக்கு மிஞ்சி இந்த பழங்கள் எல்லாம் ஆ, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவாகும், குருவிகளுக்கும் உணவாகும். அப்புறம் நான் வேற யாராவது வந்தாங்கன்னா கூட என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா நான் கூட இப்போ வாக்கிங் போகும்போது இந்த வழியில பார்த்துருக்கேன். அப்போ வந்து ஒரு அத்தி மரம் ரோடு மேலே இருக்கும். அந்த அத்தி மரத்துல இருந்து அத்தனை பழங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்ல அப்படியே சிந்தி சதறி இருக்கும். அது பார்க்கும்போது எனக்கு தோணும், பேசாம பொறுக்கி எடுத்துட்டு போய் டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கலாமா அப்படின்லாம் எனக்கு தோணும். அந்த அளவுக்கு அவ்வளோ பழங்கள் அந்த மரத்துலேருந்து கீழே சதறி இருக்கும். பறவைகள் எல்லாம் சாப்பிட்றாங்க, ஆனால் மனிதர்கள் அதை தொடுறதில்லை. ஏன்னா அது அது வந்து தரக்குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எடுக்கிறதில்ல. இதுவே எல்லா இடத்துலையும் நிறைவாக கிடைக்குது அப்படிங்கிறப்போ எல்லாருக்கும் தேவையானவங்க அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். எவ்வளோ அழகான ஒரு பதிவு இல்லையா? படித்ததில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பதிவு இது. உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், கமெண்ட்டுகள் வரவேற்கப்படுகிறது. மறுபடியும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாடா.